உறவுகளுக்கு வணக்கம். மதுரை ஒரு தூங்கா நகரம் என்று தான் சொல்ல வேண்டும். மதுரை தூங்கா நகரம் என்று தான் சொல்ல வேண்டும். மதுரை எப்பொழுதும் 24 மணி நேரமும் சுறுசுறுப்பாக தூங்காமல் இயங்கிக் கொண்டிருக்கும் நகரம். மதுரையில் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் உள்ளது. அங்கு 24 மணி நேரமும் பேருந்து போக்குவரத்து உள்ளது. ஆரப்பாளையம் பேருந்து நிலையம் உள்ளது. அதுவும் 24 மணி நேரம் பேருந்து போக்குவரத்து உள்ளது. ரயில் நிலையம் உள்ளது. அந்த ரயில் நிலையத்தில் 24 மணி நேரமும் பயணிகள் இருப்பார்கள். 24 மணி நேரமும் ரயில் போக்குவரத்து உள்ளது. அதே போன்று மதுரையில் பார்த்தோம் என்று சொன்னால் இரவு கூட தள்ளுவண்டியில் உணவு விற்று கொண்டிருப்பார்கள். அதாவது இரண்டாவது காட்சி, திரைப்படத்துக்கு இரண்டாவது காட்சி பார்த்து வருபவர்கள் தள்ளுவண்டி கடைகளிலே போய் இட்லி தோசை வாங்கி சாப்பிடுவார்கள். விடியகாலம் 3 மணிக்கு பார்த்தோம் என்று சொன்னால் மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் சுறுசுறுப்பாகிவிடும். மதுரை மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட் பரபரப்பாக இயங்க ஆரம்பித்துவிடும். வெங்காய மார்க்கெட் பரபரப்பாக இயங்க ஆரம்பித்துவிடும். மதுரையில் இரவு 8 மணிலேருந்து விடிய காலம் 3 மணி வரை மதுரை மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட், மதுரை பறவை காய்கறி மார்க்கெட் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும். ஆக மதுரை எப்பொழுதும் 24 மணி நேரமும் வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். மதுரை ஒரு தூங்கா நகரம் என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற ஊர்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு 9 மணிக்கு மேலே ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனால் மதுரையில் 24 மணி நேரமும் ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த சாலையாக இருந்தாலும் சரி வாகன போக்குவரத்து, பொதுமக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் மதுரையை தூங்கா நகரம் என்று அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது நைட்டு 8 மணிக்கு பறவை மார்க்கெட்டு இயங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த பறவைக்கு காய்கறிகள்லாம் 7 மணிலேருந்து வர ஆரம்பிச்சிடும். விடிய காலம் 5 மணி வரைக்கும் பறவை மார்க்கெட் இருக்கும். ஆக அதே மாதிரி விடிய காலம் 5 மணி வரைக்கும் பழ மார்க்கெட் இருக்கும். அதனால் மாட்டுத்தாவணி பழ மார்க்கெட்டு, பறவை காய்கறி மார்க்கெட்டு பரபரப்பாக இயங்கும். விடிய காலம் 3 மணிக்கு மேலே மாட்டுத்தாவணி காய்கறி மார்க்கெட், மாட்டுத்தாவணி வெங்காய மார்க்கெட் பரபரப்பாக இயங்க ஆரம்பிக்கும். லாரிகள் போக்குவரத்து இருக்கும். ஆக மதுரைக்கு எப்பொழுதும் லாரி போக்குவரத்து, பேருந்து போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து 24 மணி நேரமும் இருந்துகிட்ருக்கும். அதனால தான் மதுரையை தூங்கா நகரம் என்று நம் முன்னோர்கள் அழைத்தனர்.